ரியாலிட்டி ஷோவில் இப்போ ரொம்ப பிரபலமாக போயிட்டு இருக்கிற நிகழ்ச்சி தாங்க சூப்பர் சிங்கர் சீசன் 6. இது வரைக்கும் நடந்த இந்த சூப்பர் சிங்கர் சீசனில் இந்த சீசன் கிடைச்ச ரெஸ்பான்ஸ் தாங்க அதிகம். காரணம், ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து நாட்டுப்புற பாடல்கள் மட்டும் பாடி ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் திரும்பி பார்க்க வச்சவங்க தான் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி. இவங்க ரெண்டு பேரால தான் இந்த சீசனே ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுங்க. ஏன் டிஆர்பி ரேட்டு கூட இவங்க ரெண்டு பேரால தான் இந்த சீசனுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ டாப் 10க்குள்ளேயும் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி வந்துட்டாங்க. இவங்க தான் இந்த சூப்பர் சிங்கர் டைட்டிலை வின் பண்ணணும்னு பொதுமக்கள் எல்லாம் ஆசைப்படுறாங்க. நம்ம செந்தில் கணேஷ் புதுக்கோட்டையில் இருக்கிற ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் தாங்க படித்தார். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது மேடை நிகழ்ச்சிகளில் பாட ஆரம்பித்தாருங்க. அதுக்கப்புறம் ராஜலட்சுமியை காதலிச்சு கரம் பிடிச்சாரு. இப்போ ரெண்டு பேருமே சூப்பர் சிங்கரில் பாடி பிரபலம் ஆயிட்டாங்க. கடந்த 2ஆம் தேதி செந்தில் கணேஷ் காலேஜ் படிக்கிற டைமில் அவங்க காலேஜில் பிரின்சிபலாக இருந்த மார்க்கெட் பாஸ்டின் அவங்கள செந்தில் கணேஷ் தன்னோட மனைவி ராஜலட்சுமியோட போய் சந்தித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினார். இதை பற்றி தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்தில் 2/6/2018 அன்னைக்கு நான் காலேஜில் படிக்கும்போது பிரின்சிபலாக இருந்த மார்க்கெட் பாஸ்டின் அவங்க புதுக்கோட்டை வந்திருந்தாங்க. அவங்கள நேரில் சந்தித்து நலம் விசாரித்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின அந்த நாளை என் வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னு தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்தில் செந்தில் கணேஷ் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஒரு ஆசிரியருக்கு தர வேண்டிய மரியாதையை செந்தில் கணேஷ் மனதளவில் ஒரு சிறந்த மாணவராக தன்னோட ஆசிரியருக்கு கொடுத்துருக்காருங்க. செந்தில் கணேஷோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.